அருமையை நீங்கள் படித்தீர்களோ தெரியவில்லை. நீங்களெல்லாம் அதாவது எல்லாரும் படிக்க வேண்டிய நாவல்களிலே ஒன்று பாலும் பாவை, நா பார்த்தசாரதி, குறிஞ்சி மலர், பொன்விலங்கு, அந்த நாவல்கள். பின்னால் ஜெயகாந்தனுடைய எழுத்துக்கள் என்னை கவர்ந்தவை. அவருடைய நூல்களை நான் நிறைய வாசித்திருக்கிறேன். அகிலனுடையது, நா பார்த்தசாரதியினுடையது, ஜெயகாந்தனுடையது, அவர்களுடைய அந்த அந்த அதாவது மறுமலர்ச்சி நவீனத்துவ எழுத்தாளர்கள்னு சொல்லலாம். பின்னால் வந்தவர்களையும் நான் அவர்களை நான் விருப்பத்தோடு வாசிப்பேன். அவர்களுடைய tamil நடை, அவருடைய tamil நடை, இப்போ அகிலன் எல்லாம் ஒரு அவர் அதிகமாக திருவிக்காமுடைய நடையை பின்பற்றி எழுதுவதாக சொல்வார். அந்த ஒரு அந்த அதாவது ஒரு ஆற்று ஓட்டம் மாதிரி அவருடைய tamil நடை இருக்கும். அந்த நடைகளும் எங்களுடைய வளர்ச்சிக்கு உதவின. பின்னால் வந்து அந்த புரட்சி எழுத்தாளர்கள் அவருடைய சிந்தனைகள் என்றது அவருடைய புதுமை பித்தன், சிறுகதை துறையிலே புதுமை பித்தனுடைய கதைகள் எல்லாம் என்னை கவர்ந்திருக்கின்றன.
நன்றி ஐயா. இறுதியாக ஒரு கேள்வி. நீங்கள் புலம்பெயர்ந்து கனடாவில் பல ஆண்டுகள் வாழ்கிறீர்கள். அந்த வகையில் நீங்க பல tamil மக்களுடன் நெருங்கி பழகக்கூடிய ஒருவர். இன்றைய இளம் சமுதாயத்தினர் மத்தியில் tamil அறிவு, tamil பற்று, tamil கலாச்சாரம், இலக்கியத்தினான பற்று என்று இப்பொழுது எப்படி இருக்கிறது அவையெல்லாம்?
இதை சொல்லப்போனால் நான் வந்த புதிதில், அதாவது 1994ஆம் ஆண்டு, 4-5ஆம் ஆண்டிலே நான் பார்த்த பொழுது இருந்த tamil சமூகத்தினுடைய tamil உணர்வு, tamil பற்று, tamil அறிவு என்பது இந்த 2010 அதிகரித்திருக்கிறது என்றே சொல்லுவேன். இப்பொழுது பல இளைஞர்கள் எழுதுகிறார். இப்போ நீங்கள் எல்லாம் எழுதுகிறீர்கள் கவிதை. இப்போ கவிஞர் அகிலன் என்றால் பலருக்கு, அகில் என்றால் பலருக்கு தெரிகிறது என்றால் வாசிக்கிறார்கள். வாசிக்காமல் இப்போ நீங்கள் எழுதினதை வாசிக்கலை என்றால் உங்களுக்கு தெரியாது. இந்த அடையாளத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். இங்கே பல, நான் இங்கே வந்த பொழுது இந்த டாக்டர் ஆதி கணபதியோடு சேர்ந்து இந்த ஒரு அருள்நெறி மன்றம் என்று, அருள்நெறி மன்றம் குன்றக்குடி அடிகளாருடைய மன்றம், இந்தியாவிலே நான் அதற்காக உழைத்தவன். ஆதி அருள்நெறி மன்றம் என்று ஒரு நிறுவனத்தை உருவாக்கினேன் அவரோடு சேர்ந்து. அதனாலே பள்ளிக்கூடங்கள் பலவற்றை ஒவ்வொரு இடங்களிலே ஸ்காப்ரோவை சுற்றி வைத்து நாங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பித்தோம். இந்து சமய பேரவையும் அதை என்னோடு வந்த சித்த அந்த மகாநாட்டுக்கு வந்த ஆத்மோஜோதி முத்தையா அவர்கள் உருவாக்கினார். அந்த மன்றமும் பள்ளிக்கூடங்களை உருவாக்கின. வேறு பல மன்றங்கள் இந்த பள்ளிக்கூடங்களை உருவாக்கி பிள்ளைகளுக்கு tamil படிப்பிக்கின்ற, தமிழிலே ஒரு பற்று வருகின்ற, உணர்வு வருகின்ற ஒரு நிலைமை உருவாக்கி இருக்கின்றன. நன்றாக வளர்கிறது. நான் இங்கே வந்த பொழுது பேசியவன், பத்திரிகைகளிலும் வந்தது, நான் வந்த பொழுது பேசினேன், அரசியல் என்று இல்லை. கனடாவிலே நாம் நம்முடைய அடையாளத்தை பதிக்க வேண்டும், கனடாவையே ஒரு ஈழமாக்கி நாம் வாழ வேண்டும் என்று. நாம் நம்முடைய tamil மக்கள், ஈழத்து tamil மக்கள் ஒற்றுமையாக இருந்து உறவுகளை பேணி, நம்முடைய தமிழை பேணி, நம்முடைய சமயத்தை பேணி, நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பேணி கனடாவுக்குள்ளேயே ஒரு ஈழத்தமிழ் இனம் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும் என்று பேசுவேன். இன்றைக்கும் அதை பேசிக் கொண்டிருக்கிறேன். நன்றாக வளர்ந்திருக்கிறது. பிள்ளைகளும் படிக்கிறார்கள். இங்கே வந்து பாருங்கள், அண்மையிலே கூட ஒரு சின்ன பிள்ளைகளுடைய பேச்சு போட்டியதை நாங்கள் போய் பார்த்த பொழுது அந்த அவருடைய tamil உச்சரிப்பு, இந்த ப்ரொனன்சியேஷன் என்பதுதான் தமிழுக்கு அழகு. ஆங்கிலத்திலே சொல்வார்களே ப்ரொனன்சியேஷன் என்ற வகுப்புகளிலே சொல்லித் தருவார்கள். அதுபோல tamil உச்சரிப்பு என்றது மிக முக்கியம். அந்த உச்சரிப்பை கூட இங்கே பிறந்த பிள்ளைகள் வடிவாக உச்சரித்து அவர்கள் பேசுவதையிட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். நன்றாக வளர்ந்திருக்கிறது. இனியும் அது வளரும். வளர்வதற்கான வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதை வளர்த்தெடுப்பார்கள்.
நன்றி ஐயா, உங்களுடைய அந்த பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு ஒரு நல்லதொரு நேர்காணலை தந்ததற்காக tamilauthors.com சார்பாக எமது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய tamil authors
.com.
.com மூலமாக என்னை பேட்டி கண்டு எனக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் பேட்டி கண்டதற்காக என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய முயற்சி நன்றாக வளர வேண்டும். இதனாலே உலகத்தமிழ் மக்கள் எல்லோரும் பயன்படத்தக்க ஒரு நிலைமையை நீங்கள் உருவாக்க வேண்டும். திருவருள் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.